மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
நீ உன்னை அறிந்தால் என்ன ஆகலாம்னு ஒருத்தர் ஒரு பாட்டு எழுதலாம். என்ன எழுதலாம்? நீ உன்னை அறிந்தால் பில்கேட்ஸ் ஆகலான்னா எழுதினாரு? இல்லை. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம்.
ஒரு ஒரு வரிக்கும் ஒவ்வொரு இசைக்கும் அவ்வளவு அர்த்தம் இந்த பாட்டுக்குள்ள.
அம்மம்மா கேளடி தோழி சொன்னானே ஆயிரம் செய்தி.
எவ்வளவு பேர் எழுதுறாங்க, எவ்வளவு பாடல்கள் கேட்குறோம், அதெல்லாம் ஏன் இந்த பாடல்களுக்கு ஈடாகிறது இல்லை? எல்லா பாட்டும் பாட்டாகுமா? எல்லா இசையும் இசையாகுமா? எல்லாம் மெல்லிசை மன்னராயிட முடியுமா?
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா?
BlackSheep's Isaiyum Thamizhum
August பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு.
Presented by Dhanwanthralaya Ayurveda Speciality Hospital, Lalitha Jewellery மற்றும் Bigos.